தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது, உளவுத்துறையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இந்த காணொலியுடைய தலைப்பும் அந்த தம்ப்நெயிலை பார்த்து உள்ளே வந்த அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, என்ன நிகழ்வு அப்படின்னு தெரியாமலும் சீமான் அவர்களை பற்றி கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக கிடைச்சா உடனே உள்ளே பூந்து அதை எடுத்து நம்ம பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கு வந்து இது ஏமாற்றம் தான். காரணம் என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதுங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே இல்லாத அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கையில் ஒரு ஏ ஃபோர் ஷீட் தரவுகளோடு வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தியிருந்தார். இங்கே தமிழ் மக்கள் எவ்வளவு வஞ்சிக்கப்படுகிறார்கள், மாற்று சாதியினர், அதாவது வேறு மாநிலத்தை குறிப்பிட்டுள்ள அந்த சாதியினருக்கு இங்கே எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதற்காக தமிழ் தேசியம் இங்கே தேவைப்படுகிறது அப்படிங்கிறத போட்டு பொளந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவ்வளவு கிளியராக விஷயங்களை புரிய வச்சிருக்காரு. ஆனால் அதற்கான பதில் சொல்லாமல் இந்த திராவிட உடன்பிறப்புகள் எல்லாருமே இங்கே பார்த்தீங்களா, அவர்களை பற்றி எவ்வளவு கொச்சையாக பேசுகிறார் சீமான் அவர்கள், அவர்களை பற்றி ஒரு சண்டையை உருவாக்கக்கூடிய நோக்கிலே இவர் செயல்படுகிறார்னு இன்னொரு வழக்கை பதிவு பண்ணுறதுக்காக இந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. பரவாயில்ல, அதை கண்டினியூ பண்ணட்டும். நாம் தமிழர் கட்சிக்கு பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டவர்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்தும் விதமாக தான் இந்த படங்கள் நீங்கள் பார்த்துட்ருப்பது. இந்த பெண்மணி இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களது சேமிப்பில் இருந்து அவங்க என்ன வயது ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு பார்க்கும்போது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்க ஒருத்தவங்க அவர்களுக்கு தேவையான விஷயங்களோ அவர்கள் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆதரித்து இந்த மாதிரி வரவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒன்றும் அவங்க பணம் சேர்த்து வச்சிருக்க ஆளும் கிடையாது. அவர்களுக்கான தேவையே செய்ய வேண்டியது நிறைய இருக்கும். ஆனாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தன்னால் முடிந்ததை செய்யணும்னு சொல்லிட்டு சில்லறை சில்லறையாக இருந்தாலும் அதையும் சேர்த்து எடுத்து வந்து இங்கே அண்ணன் சீமான் அவர்கள் கையில் கொடுத்ததற்கு பார்த்தீங்களா, அங்கே தான் தமிழ் தேசியம் வென்றிருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த அளவிற்கு தமிழ் தேசியத்தின் மீதான மக்களுடைய பற்று இருக்கிற வரைக்கும் இந்த திராவிடத்தின் எந்த பொய் செய்திகளும் பெருமளவுக்கு எடுபடாது அப்படிங்கிறது இதன் மூலயமாக நமக்கு தெளிவாகிறது.